கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கலசத்தை எடுத்துகிட்டு வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் வந்து மாசாக கொடுக்குறாங்க. சந்திரகலா வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி காரில் வந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து கேட்குறாங்க, இப்போ வந்து அம்மாவோட கௌரவம் எல்லாமே உங்ககிட்டக்க தான் இருக்குது, எப்படியாவது வந்து நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத ரேவதி, நிச்சயமாக நமக்கு டைம் இருக்குல்ல, அதான் சொல்லியிருக்காங்கல்ல, விடு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா வண்டி வந்து அந்த சேட்டோட மனைவி அழைச்சிட்டு வர்ற வண்டி வந்து ரிப்பேர் ஆகிடுது. அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களால என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பார்க்குறாங்க, யாருமே வண்டியை வந்து நிப்பாட்ட மாட்டாங்க, யாராவது ஒருத்தர் கூட உதவி செய்ய மாட்டாங்க, ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும் எனக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக கார்த்திக் காரை விட்டு இறங்கி வராங்க. வந்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இங்கே வண்டி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவசரமாக போகணும், கொஞ்சம் வந்து பாருங்கள், இந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அழைச்சிட்டு போகணும் சார் அப்படின்னப்ப, வாங்க நான் வந்து என் காரில் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப உடனே கார்த்திகை கையெடுத்து கும்பிட்டு, நீங்கள் யார் என்னன்னே தெரியாது சார், நான் ரொம்ப நேரமாக போராடிட்டு இருக்கேன், யாரும் வண்டி நிப்பாட்டலை, நீங்கள் உதவி செஞ்சதை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இதில் என்னமா இருக்குது, உதவி செய்கிறதுக்கு தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரில் வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வர்றப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சரி கார்த்தி கொஞ்சம் சீக்கிரமாக போ அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி சொன்னோன்னே இந்த போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த அம்மா வந்து பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கப்ப வந்து வண்டியில் வச்சு அப்படியே அழைச்சிட்டு தள்ளிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் வந்து விளாண்டுட்டு இருந்தா என்னன்னே தெரிலன்னு பார்த்தா திடீர்னு கீழே விழுந்துட்டா. சரி அப்படின்னு அழைச்சிட்டு வரலான்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் பார்த்தேன் அந்த வழியாக வந்து ஏதோ ஒன்று வந்து நெளிஞ்சிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு பார்த்துட்டு பயமாகி போச்சு. அதனால தான் வந்து வேக வேகமாக வந்தேன், உங்கள் உதவியை வந்து நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதி வந்து கலசத்தை விட வந்து நல்லபடியாக இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே வந்து பொறுமையாக வந்து ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் வெளியில் வந்துட்டு இதுக்கு உங்கள் பொண்ணுக்கு தேவையான இந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்க அந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்க. உடனே சரின்ட்டு எடுத்துகிட்டு வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறப்ப இவங்களால் வந்து பொண்ணை விட்டுட்டு போக முடியாது. கார்த்திக் உடனே கொடுங்க அந்த பேப்பர் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் பதட்டப்படாமல் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ரேவதியும் கார்த்திக்கும் கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தா சேட்டு வந்து வீட்டு வாசலில் வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்குது, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. சரி நம்ம பொண்டாட்டிக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே தான் நான் தான் சொன்னேன் இல்லையா வேண்டாம் வேண்டான்னு வந்து இப்போ என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னப்ப, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னோடனே, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வாசலில் விளாண்டுட்டு இருந்துச்சு, அப்போன்னு பார்த்து வந்து திடீர்னு இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு வந்து ஒன்று நெளிஞ்சிட்டு போகிறத வந்து பண்ணிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு, நம்ம பொண்ணு நல்லா இருக்காளா அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. இப்போ கூட வந்து யாரோ ஒருத்தங்க ரெண்டு பேர் வந்து புண்ணியமாக நம்ம பொண்ணுக்காக வந்து உதவி செய்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்தாங்க. நான் வண்டி கூட இல்லாமல் எவ்வளோ தூரம் தடுமாறினேன் தெரியுமில்ல, நீ முதல்ல நான் சொல்கிறத கேளு, கலசத்தை எங்கே வந்து எடுத்தியோ அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, அம்மனோடது, நமக்கு எதுக்கு ஏன் தேவையில்லாதது, வெறும் காசுக்காக ஆசைப்பட்டு நம்ம பாரு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். முதல்ல நான் என்ன நடக்கணுமோ அதை வந்து நீ யார்கிட்ட உரியவங்க கிட்ட சேர்க்கணுமோ அதை சேர்க்குற வழியை பாரு, முதல்ல யார்கிட்ட வித்தையோ அவன்கிட்டேருந்து வாங்கிட்டு வா முதல்ல இங்கே அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சேட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்திக்கும் சரி ரேவதியும் ரெண்டு பேரும் வந்து அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும், நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து போய் சேட்டு போய் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி யார்கிட்ட விற்றாரோ அவர்கிட்டயே போய் கேட்குறாங்க. போய் கேட்குறப்ப வந்து பார்த்தா அவங்களால் வந்து திருப்பி கொடுக்க முடியலை, ஏன் நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து பார்சல் பண்ணி முடிச்சாச்சு, என்ன விளாட்றியா, நீ கேட்ட கொடுத்த பொருளுக்கு நாங்கள் தேவையான வந்து எல்லாமே கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்லிடுறாங்க. உடனே சேட்டு கிளம்பி வந்து வேக வேகமாக வந்து இங்கே கிளம்பி வராங்க. கிளம்பி வர்றப்ப வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னையா கேட்டியா கலசத்தை வந்து அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்னால் வந்து கேட்டு பார்த்தேன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக் கிளம்பி இந்த பக்கமாக நடந்து போனவர் வந்து டக்குன்னு நின்றுறாப்புல. நின்று ரேவதியை பார்க்கறதுக்காக திரும்பி வந்து கூட வந்து பேச ஆரம்பிக்க, என்னமோ கலசம்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, ஆமாம் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஏங்க அது வந்து எங்களோட கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் வச்சுருந்தது, அதை காணுன்ட்டு தாங்க நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு உங்கள் புருஷனை வர சொல்லுங்கள் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த வந்துடுவார் அப்படின்னு ஃபோன் சொன்னதை வந்து சொல்லிடுறாங்க. பார்த்தா கரெக்டாக சேட்டு வர்றாரு. வந்தவுடனே வந்து கார்த்திகிட்ட வந்து ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் உதவி செஞ்சதை நான் வந்து என் பொண்ணுக்காக வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ நீங்கள் தான் எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்டேன்னா, என்ன ஆச்சு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது, இப்போ வந்து நீங்கள் கலசத்தை எங்கே யார்கிட்ட கொடுத்தீங்க? நான் ஒரு வந்து வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி விட்ற அந்த கம்பெனிக்கு வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் சொன்னோன்னே எங்கே இருக்குன்னொன்னே அந்த அட்ரஸை வாங்கிக்கிறாங்க கார்த்திக். சரிங்க சார், நான் அப்புறமா உங்கள் பொண்ணை வந்து பார்க்குறேன், உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்தோடனே வந்து கரெக்டாக அந்த கம்பெனிக்கு வந்துடுறாங்க. கம்பெனிக்கு வந்தோடனே, ஆமாம் இப்போ வந்து ஒருத்தர்கிட்டேருந்து வந்து கலசம் வாங்கினீங்கல்ல, ஆமாம் அதை வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், இங்கே பாருங்கள் இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பெரிய விஷயம் தெரியுமா, நான் வந்து இப்போ நினச்சா ஒரு ஃபோன் போட்டேன்னா கூட உங்கள் கம்பெனி வந்து இழுத்து மூடிடுவேன், பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து மிரட்டினோன்னே, வேணாம் வேணாம் சார் அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் ஏதோ வந்து லாபத்துக்கு விற்கலான்னு நினச்சி ஒரு பொருளாக நினச்சி தான் செஞ்சேன் அப்படின்னா, எதை எதை விற்கணுமோ அதை அதை தான் விற்கணும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி கார்த்தி சத்தம் போட்டுட்டு அதை நல்லபடியாக வாங்கிட்டு வந்துடுறாங்க. காரில் கரெக்டாக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஊர்வலமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும்.
கலசத்தை தேடி வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டுக்காக நடந்து வந்துட்டு இருக்காங்க மொத்தம் ஊர் மக்களும். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொல்கிறாங்க. கலசத்தை வந்து தேடி அம்மா கிட்ட வந்து கேட்கறதுக்காக தான் மொத்த மக்களும் ஊர் மக்களும் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து சிவனாண்டி தான் வந்து சொல்லியிருப்பான். அதனால் நம்ம எப்படியாவது அவங்க நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கார்த்தி மேலே பழியை போடுறதுக்காக வந்து துர்காலேருந்து இருக்கிற எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் அவசரப்படாத, பார்த்தியா ஊர் மக்கள் எல்லாரும் வந்து நம்ம தெருவுக்குள்ளே வந்து நடந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் போய் நம்ம என்ன செய்கிறேன்னு புரியல. அவன் தான் கலசத்தை எடுத்துகிட்டு இப்போ ஓடி போயிருப்பான். நம்ம அவனால் வந்து பழியை வாங்கிக்கிட்டு வந்து அவமானப்பட போகிறோம். கொஞ்சம் நேரம் பதட்டப்படாமல் என்ன அமைதியாக இருக்கியா, அவன் தான் போயிருக்கான்ல, முதல்ல வரட்டும், அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குதுன்னு அவனால் கண்டுபிடிக்க முடியலன்னா மேற்கொண்டு என்ன முடிவு எடுக்கணுமோ, யாருக்கிட்ட போய் பேசணுமோ அதை பற்றி பேசலாம். அதை விட்டுட்டு நீ இப்போ உட்காந்து வந்து புலம்பிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இது வேலைக்கே ஆகாது, கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு, அதான் ரேவதியும் கூட போயிருக்கல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சந்திரகலா வந்து எப்படியும் வந்து அவனால் கண்டுபிடிக்க முடியாது, நீ வந்து வசமாக மாட்டிக்கிட்டு முழிக்க போகிற, அதை பார்க்குறது வந்து சந்தோஷம் எனக்கு வந்து அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா டக்குன்னு வந்து செம மாதம் வந்து கார்த்தி வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து நின்னோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கலை, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறப்ப இந்தாங்க கலசத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கொடுக்குறாங்க. கார்த்திக் கொடுத்தோன்னே ரேவதி சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் எப்படி வந்து கலசம் கிடச்சிச்சு இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து ஒரே ஆச்சரியத்தோடு வந்து அதிர்ச்சியோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை என் கௌரவத்தை வந்து நீ காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா கொஞ்சமாவது இப்பயாவது வந்து சிரிமா, அதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல வந்து இதை கலசத்தை எடுத்துகிட்டு போய் வந்து நீ முதல்ல வந்து பூஜை ரூமில் வை, அவங்க வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அம்மா கலசம் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு கார்த்திகிட்ட கேட்குறப்ப, இப்போ அதுவாம்மா முக்கியம், முதல்ல வந்து வர்றவங்க கிட்ட வந்து பூஜையெல்லாம் முடிச்சா கொடுத்து அனுப்பிடுவோம், அப்புறமா கேட்டுக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து ஒருவேளை இந்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்துட்டான்னா இவன் மேலே பழிய போடலான்னு பார்த்தா முடியாமல் போயிடுச்சு, அப்போ நம்ம தான் வந்து திட்டம் போட்டது எல்லாம் இன்னும் தெரிஞ்சு போயிருக்குமோன்னு சந்திரகலா பயந்துகிட்டே பார்க்குறாங்க. கார்த்தி மீசையை முறுக்கிட்டு அப்படியே முறைக்கிறாங்க. அதோட வேறு லெவலில் அதிரடியாக முடிச்சிருக்காங்க.